அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் வட்டம் கூத்தூர் குறுக்கத்தி மெயின் ரோட்டில் அடக்கமாயிருக்கக்கூடிய பீர்காயிபு ஒலியுல்லா சித்திக் முகமது சஹீது ஒலியுல்லா ஜம்மன் பீவி அம்மா என்ற பீரோப்பள்ளி என்ற தர்கா ஷரீஃபில் சுமார் இருநூறு வருடங்களுக்கு மேலாக இந்த ஆபத்து சோறு நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. இந்த ஆபத்து சோறு நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு காரணம் என்னண்டா, சுமார் இருநூறு வருடங்களுக்கு முன்பு எங்கள் ஊரில் காலரா தாக்கி பல பல பேர் இறந்துட்டாங்க. அப்போதைக்கு அந்த முன்னோர்கள், எங்களுடைய முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கடா, ஒரு மரக்க அரிசி எடுத்துகிட்டு வந்து இந்த பீரோப்பள்ளி தர்காவில் சமைச்சு ஏழை எளியவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அன்று முதல் எங்கள் ஊருக்கு இந்த காலரா நோய் முற்றிலுமாக இறைவனால் நீக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவே உலுக்கிய கொரோனா பெருந்தொற்றிலிருந்து எங்கள் ஊருக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, இறைவன் எங்களுக்கு காப்பாற்றி கொடுத்தான். அது மட்டும் இல்லாமல் கடந்த வருடம் நடந்த பெரிய விபத்து, மின்சார விபத்தில் எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படாமல் அல்லாஹ் எங்களுக்கு காப்பாற்றி கொடுத்தான். இந்த ஆபத்து சோறு நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு நாங்கள் கொண் பொருட்களை வந்து கூத்தூர் ஜமாத்தார்கள் மூலியமாகவும் குறுக்கத்தி ஜமாத்தார்கள் மூலியமாகவும் சந்தை தோப்பு ஜமாத்தார்கள் மூலியமாகவும் வசூல் செய்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சி யாருக்கும் தனிச்சையாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சி கிடையாது.
இன்னைக்கு என்ன எத்தனை சமைச்சிருக்கீங்க, எவ்வளவு சமைச்சிருக்கீங்க?
இன்றைக்கி வந்து ஒரு அறநூறு கிலோ அரிசி, இரநூறு கிலோ இறைச்சி, ஆயிரம் கிலோ காய்கறிகளை சேர்த்து சமைச்சு சுமார் ஐயாயிரம் பேருக்கு மேலாக பலதரப்பட்ட மக்களை வந்து உணவருந்தி செல்கிறார்கள். ஏழை எளியவர்கள் உணவருந்தி செல்கிறார்கள். இதனால் எங்களுக்கு வரக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் ஆபத்துக்களும் நீங்கும், இறைவனால் நீக்கப்படும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஓகே.
ஆ ஆ ஆ ஓகே. அப்படியே கொட்டு, அப்படியே கொட்டு, அப்படியே கொட்டு, அப்படியே கொட்டு.
கூட மாத்திராங்களா? நல்லா இருக்குதானே?
திருப்பி இங்க ஒரு கட்டை ஒன்று போட்டு விட்டுருந்தா இறங்கி போறதுக்கு ரொம்ப தடுமாறுறாங்க.
முடிஞ்சுலா? Right, okay.
நம்ம பால் இதானே?
கீழே விடு, கீழே விடு, கீழே விடு.
கீழே விடு.
கீழே விடு.
முடிஞ்சா? வாயை தொடச்சி விட்றேன்.
விட்டோம்னா முடிஞ்சு அவ்வளோதான். ஆளுங்க தான்.
ப்ரோ நீங்க என்ன ஆஸ்பத்திரி பிடிக்கிறீங்க பாத்தியா?
அவ்வளோதான்.
இல்லை, தொடச்சி வாயா. ஏய்.
பால் ஒன்று தூக்கி
ஒரு வழி வாங்க.
வருது வருது, நான் எடுத்து நான் தான் எடுத்து அவ்வளோதான்.
அடிச்சுட்டு விழுந்துடணும். வேணாம் வேணாம், எது நீ எல்லாத்தையும் எடுத்து அங்கே கொண்டு போடு.
உங்க கையை நீங்க என்ன இருக்கீங்க? அந்த பச்சை மிளகா தக்காளி
கத்தி இருக்கா? இந்த கழிவை நவத்திட்டு போட்டுருங்க.
ம்
பச்சை மிளகா
இல்லைன்னா கத்தி கொண்டாங்க, நானே கை வச்சு.
இந்தாங்க
எடுத்து நான் கொட்டிக்கிறேன்.
இந்தாங்க.
என்னது என்னது? ஆ போட்டுருக்கு. கறிக்கு வேணும் போட்டுருக்கு வைங்க. இன்னொரு சின்ன பையன் பார்த்து பார்த்து ரெண்டு நாளைக்கு.
காலியான சாமான்லாம் கொடுத்து விடுங்க அந்தாண்ட.
நாகை மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த குறுக்கத்தி பகுதியில் உள்ள தர்காவில் ஆபத்து சோறு எனப்படும் கரிசோறு வழங்கும் விழா நடைபெற்றது. சுமார் இருநூறு ஆண்டுகளாக ரமலான் நோன்பு ஆரம்பிக்கும் முன்பு நடைபெறும் இந்த விழா இன்று நடைபெற்றது. நள்ளிரவிலேயே ஆடுகள் வெட்டப்பட்டு அறுநூறு கிலோ அரிசி, இருநூறு கிலோ ஆட்டுக்கறி, ஆயிரம் கிலோ காய்கறிகளை பயன்படுத்தி சமைக்கப்பட்ட உணவு வைத்து பிரார்த்தனை செய்யப்பட்டது. தொடர்ந்து அதிகாலை முதல் கரிசோறு உணவு வழங்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் சாதி மத பாகுபாடின்றி கரிசோறு சாப்பிட்டு சென்றனர்.
கூத்தூர் தர்கா ஷெரீப்பில் இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெறும் ஆபத்து சோறு என்னும் கரிசோறு வழங்கும் விழா நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த கூத்தூர் குறுக்கத்தி பிரதான சாலையில் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அடக்கமான பீர்காயு ஒலியுல் அல்லா, சித்திக் முகமது ஷஹீத் ஒலியுல் அல்லா, ஜெர்மன் பீவி அம்மா ஒலியுல் அல்லா ஆகியோரின் தர்கா ஷெரீப்பில் அமைந்துள்ளது. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு காலரா பெருநோய் தொற்று காலத்தில் பொதுமக்களை இந்த தர்காவில் தங்க வைத்து சோறு சமைத்து கொடுத்து நோயை விரட்டியதாக நம்பிக்கை உள்ளது. அதைத் தொடர்ந்து பாரம்பரியமாக ஆபத்து மௌலூது எனப்படும் ஆபத்து சோறு வழங்கப்பட்டு வருகிறது. இரவில் ஆடுகள் வெட்டப்பட்டு அறுநூறு கிலோ அரிசி, இருநூறு கிலோ ஆட்டுக்கறி, ஆயிரம் கிலோ காய்கறி கொண்டு கரிசோறு சமைத்து சாதி மத பாகுபாடின்றி ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு நாள் முழுவதும் கரிசோறு வழங்கப்பட்டது.
கீழ்வேளூர் அருகே கூத்தூர் தர்கா ஷெரீபில் நடைபெற்ற பாரம்பரிய விழாவினில் அறுநூறு கிலோ அரிசி மற்றும் இருநூறு கிலோ ஆட்டுக்கறி சமைத்து ஆயிரக்கணக்கான மக்களுக்கு கரிசோறு வழங்கப்பட்டது. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த கூத்தூர் பிரதான சாலையில் சுமார் இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தர்கா அமைந்துள்ளது. இங்கு பீர்காயபு உள்ளியா ஒலியுல்லாஹ் சித்தி முகமது சஹீக் ஒலியுல்லா உள்ளிட்டோரின் நினைவிடம் அமைந்துள்ளது. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு காலரா பெருந்தொற்று ஏற்பட்ட காலத்தில் பொதுமக்கள் அனைவரையும் இந்த தர்காவில் தங்க வைத்து சோறு சமைத்து கொடுத்து நோயை விரட்டியதாக நம்பப்படுகிறது. அதன் நினைவாக ஆண்டுதோறும் ஆபத்து சோறு என்ற பெயரில் பொதுமக்கள் அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு அறுநூறு கிலோ அரிசி மற்றும் இருநூறு கிலோ ஆட்டுக்கறி சமைத்து ஆயிரக்கணக்கான மக்களுக்கு கரிசோறு வழங்கப்பட்டது.
நாகை மாவட்டம் கூத்தூர் ஷரீபில் தர்காவில் இருநூறு கிலோ ஆட்டுக்கறி, அறுநூறு கிலோ அரிசி, ஆயிரம் கிலோ காய்கறி கொண்ட உணவு சமைத்து ஆபத்து சோறு என்ற கரிசோறு வழங்கப்பட்டது. சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த சுமார் ஐந்தாயிரம் பேர் சாதி மத பாகுபாடின்றி கரிசோறு சாப்பிட்டனர்.